Welcome to Arasampattu village life. திடீர் இட்லி செய்கிறது எப்படியும் யூடியூப் டிப்ஸும் சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஒரு பெரிய மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு வரமிளகாய், புளி தண்ணி, புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு ஊற வச்சுக்கோங்க. தேங்காய், மிளகா, புளி தண்ணி எல்லாம் ஒன்றா வச்சு அரைச்சிட்டு அரிசி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு புழுங்கரிசி எல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு உப்பு தேவையான அளவு, வெல்லம் கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டால் டேஸ்ட் இருக்கும். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அது கூடயே சேர்த்திக்கோங்க. இந்த மாவு அரைச்சிட்டு உடனே இட்லி வச்சிங்கன்னா டே நல்லாயிருக்கும். புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. கடுகு, பெருங்காயத்தூள் போட்டு நான் தாளிச்சிட்டு க கருவேப்பிலை இருந்தாலும் அதுவும் போட்டுக்கலாம். ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் விட்டுட்டு எப்பயும் போல் இட்லி சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வெங்காயமும் தயிரும் இருந்தாவே போதும். தயிர் கூட தேவையில்லை, வெங்காயம் மட்டும் கடிச்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது ஆறுனாவும் சூப்பராக இருக்கும். காலையில் வச்ச இட்லி நைட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நைட்டு வச்ச இட்லி மறுநாள் காலையில் எடுத்து சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியாக செய்யலாம். இன்னொரு மெத்தடு இருக்குது, அதை இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hashtag போட்டு நம்ம எழுதிடுறோம். ஆட் டேக் வந்து ரேபிட் டேக்குன்ட்டு கூகுளில் போய் போடுங்க. இந்த மாதிரி சர்ச் பண்ண பிறகு ஒரு செகண்ட் ஆகும். நெட்ஒர்க் ஸ்லோவாக இருக்கனால ஒரு செகண்ட் ஆகும், ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல எப்படி எப்படி இருக்குன்னு இதில் பாருங்கள். நல்லாவே யூஸ் டேக்குன்னு இருக்குங்களா, அந்த இடத்துல டச் பண்ணணும். டச் ஆனோடனே அடுத்த இது ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல நம்ம என்ன தேவையோ அதை டைப் பண்ணிக்கலாம். நான் புளி மாவு இட்லி செஞ்சனால அதை டைப் பண்ணேன், புளி மாவு இட்லின்ட்டு. அப் டைப் பண்ணியிருக்கேன்னா பொறுமையாக தான் ஆகும். நெட்ஒர்க் கம்மியாக இருக்கிறனால ஸ்லோவாக தானே வரும். புளி மாவு இட்லின்னு டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி, இப்போ படிப்புக்குன்னா ஹிந்தி எப்படி சொல்லித்தரணும், இங்கிலீஷ் எப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா வந்துடும். தேவையானதை வச்சுட்டு தேவையில்லாததை அந்த இன்ட்டு மார்க் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது போயிடும். வேணுங்கிறத மட்டும் வச்சுக்கலாம். வச்சுட்டு கீழே எது எது வேண்டாமோ அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கீழே வந்து காப்பின்னு இருக்கும், அந்த இடத்துல காப்பின்னு பண்ணிக்கலாம். வரும் ஃபுல்லாகவே பாருங்கள். சில பேருக்கு தெரியாது இல்லையா, அதனால் நான் பொறுமையாக காமிச்சிருக்கிறேன். காப்பி டேக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. எனக்கு இங்கிலீஷ் அந்தளவுக்கு தெரியாது, தெரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. காப்பிரைட்டில் வந்து நம்ம பாடினாலும் காப்பிரைட் வரும், தெரிஞ்சுக்கோங்க. காப்பிரைட் சாங் வச்சு போட்டால் மட்டும்தான் காப்பிரைட் வரும்ன்ட்டு இல்லை, நம்ம பாடுனா கூட காப்பிரைட் வரும். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. காப்பி ஆகிடுச்சிங்களா? அப்புறம் வெளியே வந்துட்டு நம்ம எதுக்கு தேவையோ அதுக்கு போய்க்கலாம். நம்ம என்ன இது பண்ண போகிறோமோ அதுக்கு எப்படி எப்படி இது பண்ணணுமோ அது ப்ளஸ் சிம்பிள் போட்டுட்டு வீடியோ என்ன வீடியோவோ அதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்புறம் அது ஸ்லோ சுற்றும் இல்லையா, டன் கொடுத்துட்டு எந்த இடத்துல நமக்கு தமிழ் செட் பண்ணுறது, ஷார்ட்ஸுக்கு தமிழ் செட் பண்ணுறது இந்த மாதிரி மேலே பென்சில் ஐக்கான் இருந்தது இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் நிறுத்திட்டீங்க, டன்னு கொடுத்தீங்கன்னா ஓகே ஆகிடும். எது வேணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு டன்னு கொடுத்தீங்கன்னா ஓகே ஆகிடும். ஷார்ட்ஸுக்கு தமிழ் வீடியோ நம்ம அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துக்கணும். ஓகேங்களா? டன் கொடுத்துட்டு நான் இதில் வச்சு நான் டன் கொடுக்குறேன். புளி தண்ணி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சு நான் டன் கொடுத்துருக்கேன். அப்படி தான் நினைக்கிறேன். அதே தான் கொடுத்துருக்கேன். நம்ம என்ன இது பண்ணிக்கோமோ அதை திடீர்னு இட்லி நான் இதுக்கு நான் கொடுத்துருக்கேன். நம்ம பேர் என்ன வைக்கிறோமோ, தலைப்பு என்ன வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தபடி தான் ஆடியன்ஸ் பார்க்குறாங்க. நிறையா நம்மளும் அப்படி தான் போய் விழுவோம். ஒரு வாரத்தில் ஆயிரம் வியூஸ் எப்படி வருது, இந்த மாதிரிலாம் யூடியூப் நம்பாதீங்க அப்படி இப்படின்னு டைப் கொடுத்தா மட்டும்தான் நம்ம பார்ப்போம். எந்த மாதிரி நம்ம டைப் கொடுக்குறோமோ, டைப் பண்ணி டைட்டில் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு தான் ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு பத்து பேர் பார்த்தா மட்டும்தான் நமக்கு அடுத்தடுத்து போய் சஜஷனில் விழும். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச tips சொல்கிறேன். அடுத்து select audition no it's not for made for கிட்ஸ்ன்னு போட்டிருக்கேன். அடுத்தது ரிலேட்டட் வீடியோ எது வேணுமோ அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். பாரம்பரிய குதிரைவாலி இட்லி, சாரி பொங்கல், அதை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது பேசிக் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா தப்பான இது கமெண்ட்லாம் கொடுக்குறாங்களா அதெல்லாம் வராது. நன் கொடுத்தீங்கன்னா எல்லாமே வரும். கீழே இருக்கிறது மூணாவது என்னன்னு தெரியாது. கமெண்ட் ஆஃப் பண்ணுறது அடுத்தது. அடுத்தது அப்லோட் கொடுத்துட்டு அப்புறம் அடுத்தது ஒய்டி ஸ்டூடியோக்கு போய்க்கோங்க. ஒய்டி ஸ்டூடியோக்கு போயிட்டு நம்ம அங்கே காப்பி பண்ணோம் இல்லையா ரேபிட் டேக்ஸாக, அது அது இங்கே பென்சில் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு, சாரி அந்த கீழே டேக் இருக்குல்ல, கேட்டகிரி நான் குக்கிங்னால how to and style பண்ணியிருக்கேன். How to and style comment on அதுலேயே அங்கே கொடுத்தாச்சு. இது வந்து கடைசியாக இருக்கு இல்லையா எலிஜிபிள்ன்ட்டு லேபிளாக, அது சரி அதை அப்புறம் சொல்கிறேன். இந்த மாதிரி இட்லி மாவு அதை டைப் பண்ணது அப்படியே ஒரு செகண்ட் அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது அங்கே வந்து விழும். காப்பி பேஸ்ட்டுன்னு வரும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் இது பண்ணிங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். வேணாங்கிறது இந்த மாதிரி இது பண்ணி விட்டுட்டிங்கன்னா கட் கொடுத்தீங்கன்னா கட் ஆகிடும். திரும்ப மறுபடியும் அழுத்தி கொடுத்தீங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். அந்த இது வரும். ஒரு செகண்ட் லேட் ஆகுது என் ஃபோனில், இவ்வளோ நேரம் ஆச்சு. பேஸ்ட்டுன்னு நீங்கள் அங்கே டச் பண்ணிங்கன்னா மறுபடியும் வரும். வேணுங்கிறத வச்சுட்டு வேணாங்கிறது மறுபடியும் கட் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப இது பண்ணிங்கன்னா வந்துடும். எப்பயும் போல் ஓகே கொடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Enable டிக்கை நீங்கள் எடுத்துகிட்டு இது பண்ணிங்கன்னா, நீங்கள் ஷேர் பண்ணுறீங்கல்ல வாட்ஸ்அப்பில், அதிலலாம் அதை அதில் போய் பார்க்காம நேரடியாக யூடியூப்லேயே வந்து பார்க்கலாம்.